ஓம் ஸ்ரீ வீரட்டானேஸ்வரரே போற்றி போற்றி. உணர்வுகள் என்பன மனிதர்களின் சொத்தாகும். சிவனாரின் ஆலயங்களினின்று எந்த ஒரு பொருளையும் ஏற்கக்கூடாது என்பது வழக்கு. ஏனெனில் பொருளினால் பலனேதும் இல்லை என்பதும் அருள் எனும் சிவ உணர்வுகளினால் மாத்திரமே நன்மை உண்டு என்பதனையும் அனைவரும் உணர வேண்டும். வீரட்டானேஸ்வரராக விளங்கும் யாம் திரிபுர சம்ஹார மூர்த்தியாவோம். மனிதர்கள் மாத்திரமின்றி விண்குலத்தோரும் சில தருணங்களில் மாயகர்ம ஆணவ நிலைகளை தீண்டுகின்றனர். அவற்றை சம்ஹாரம் புரிந்து அழிக்கும் திறனை யாம் எமது சக்தியின் துணை கொண்டு அருளிடுவோம். எமது இத்திருத்தலத்தினில் மானுடர்கள் பிரார்த்திக்க எமது மூன்றாவது விழி எனும் ஆத்ம சக்தி கொண்டு மும்மலங்களையும் அகற்றிடுவோம். அவரவர் புரிந்த புண்ணிய சக்தியினை கொண்டே யாம் உருகி பணிவோரின் முத்திரைகளையும் நீக்கிட இயலும். திருவதிகை என்பது ஓர் அருள் நிறைந்த புண்ணிய ஸ்தலமாகும். எமது ஆற்றல்களை யாம் மும்மலம் அகற்றுவதற்கே அருள்பாலித்த காரணத்தால் ஸ்ரீ பெரிய நாயகியின் துணையோடு எங்களது புண்ணிய சக்திகளையும் இணைத்து மானுட ஆன்மாக்களை பொலிவுறச் செய்கின்றோம். எமது இத்திருத்தலத்தினை அடைவோர் எவ்விதம் பிரார்த்தனை புரிந்தாலும் எதனை வேண்டியே நின்றாலும் இறுதியில் நிகழ்வது கழிவுகளின் அகற்றமே. மனிதர்கள் இறைவனை காண வேண்டும், உணர வேண்டும் என்ற பிரார்த்தனையை இயற்றினால் மாத்திரமே யாமும் பெரிய நாயகி அம்மையும் இணைந்து எங்களது புண்ணிய ஆற்றல்களையும் இணைத்து பொழிந்து மும்மலத் திரைகளை நீக்கி இறை தரிசனம் நல்குவோம். நாவுக்கு அரசராய் விளங்கிய அப்பர் பெருமான் எமது ஆற்றலை வேண்டி உருகி தவித்த நிலையில் புண்ணிய சக்தி கொண்டு உய்விக்கப்பட்டார். ஒரு ஆன்மா தனது முக்தி நிலைக்கு உருகுவது நன்றே. எனினும் மற்ற ஓர் ஆன்மாவின் முக்திக்கு உருகியது பெரும் செயலாகும். திலகவதி எனும் நாமம் ஏற்ற ஆதிசக்தியின் துளியான அன்னையானவர் உருகிப் பணிந்தது போன்று வேறு எவரும் எமை இத்திருத்தலத்தினில் இதுநாள் வரை உருகிப் பணிந்தது இல்லை. அப்பனே ஈஸ்வரா என்றே அவர் எமை கூவி அழைத்த குரலோசை இன்றளவும் காற்றினில் கலந்துள்ளது. உணர்வுகளின் மையம் சென்று துதிப்போர் அவ்வோசையினை செவிமடுக்கலாம். அன்பு நிறைந்த மானுடர்களே, கனிந்துள்ள இக்காலம் மதனில் இறை உணர்வுகள் எங்கும் பரவி வருகின்றன. அருள் எனப்படும் இறை உணர்வானது ஆட்கொள்ள வேண்டும் எனில் சுயநலம் விடுத்து பிறர் நலன் நாடுங்கள். உற்றார் உறவினரே ஆயினும் சுற்றத்தாரே ஆயினும் நாடு நகரம் அறியாதவரே ஆயினும் உள்ளத்தால் ஒன்றிணையுங்கள். எண்ணங்களால் கூடி செயலாற்றுங்கள். அனைவரும் முக்தி பெற்று விட்டு விடுதலையாகி அகத்திய ஒளிப்பாலத்தில் இணைய வேண்டும் என்ற ஒரே பிரார்த்தனைதனை தீவிரமாய் இயற்றுங்கள். பிரளய கால அழிவுகளிலிருந்து அனைத்து ஜீவன்களும் காக்கப்படல் வேண்டும் என்ற பெரும் சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள். விசாலமான உள்ளம் இறை உணர்வினை பெருக்கி அன்பினையும் அருளாசியினையும் பெருக்கும். சம்ஹார மூர்த்தியான யாம் அனைவரது ஆன்மாவினையும் கழிவுகள் நீங்கி ஒளிபெறச் செய்திடுவோம். சரிபாதி மானுடர்கள் விரைந்து முக்தி ஒளியினை நாடியே பெற்றுவிட யாம் பூரண அருளாசியினை பொழிகின்றோம். என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்ற சிந்தனையை விடுத்து அனைவரும் காக்கப்படல் வேண்டும் என்ற பெரும் சிந்தனையினை வளர்த்தால் அனைவரது ஆன்ம ஒளிகளும் பிணைக்கப்பட்டு ஈர்ப்பு நிலை பெருகி யுகமாற்றம் நிகழும். அன்பும் அருளும் நிறைந்த ஆசிகள்.